திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். பாடல் 6 மற்றும் 7. முதல்ல பாடலை பார்த்துடலாம். மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையின் என் மணியே, வெறுத்து என்னை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் உத்தரகோச மங்கைக்கு அரசே, பொறுப்பர் அன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இறைவனை வந்து வர்ணிக்கிறார். அதாவது என் மணியே, என்னோட மாணிக்க மணியே, நீதான்ப்பா என்னோட மாணிக்க மணியே, திரு உத்தரகோச மங்கைக்கு அரசனாக விளங்குகின்றவனே, நான் வந்து உன்னோட என்ன சொல்கிறாரு, மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையின் என் மணியே. அதாவது உன்னோட திருவருளோட பெருமையை உணராம என்னோட அறியாம காரணமாக அதை நான் வந்து மறுத்துட்டேன். அப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னா, இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ மறுத்துட்டாரா பகவான்கிட்டேருந்து அவர் பெருமான்கிட்டேருந்து அவர் அருளை வாங்கிக்கலையா அப்படின்னா அப்படி இல்லை. அதாவது என்ன அப்படின்னா, சிவபெருமான் இவரை விட்டுட்டு திருப்பெருந்துறையில் விட்டுட்டு சிதம்பரத்துக்கு வா அப்படின்னு சொல்லி போயிடுறாரு இல்லையா. அப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அப்படியே நின்றுடுறாரு. இவர்கிட்ட உண்மையிலேயே சிவபெருமான் மேலே அதிகமான பக்தி இருந்துச்சுன்னா, இந்த உடல்ங்கிறது நான் இல்லை, நான் சேர வேண்டிய இடம் வந்து என்னோட உடல் இல்லை, இந்த உடல் வந்து வெறும் உடல், இதில் ஒன்றுமே இல்லை, இதில் இருக்கிற அந்த ஆன்மா இறைவனோட காலடியில் போயிருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த உடலை பிரிஞ்சு அந்த உயிர் அவரோடைய கூடவே போயிருக்கணுமா, அப்போ தான் அது உண்மையான பக்தியா. அப்படி போகலையா. ஏன் போகலை அப்படின்னா, மறுத்தனன் யான் உன்னருள் அறியாமையின் என்மணியே அப்படிங்கிறாரு. உன்னோட திருவருளோட பெருமையை உணராம இந்த உயிரானது இந்த உடம்புக்குள்ளேயே கடந்துருச்சு. ஏன் கடந்துருச்சு அப்படின்னா என்ன காரணம், அந்த அந்த பெருமையை உணராம அந்த அறியாம தான் காரணம். அங்கே போகணும்ப்பா அப்படிங்கிற அந்த எண்ணம் யாருக்கு வரலையா, அவருக்கு வரல அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார். பார்த்துக்கோங்க. திருவருளின் பெருமையை உணராமல் அறியாமை காரணமாய் அதனை நான் மறுத்துட்டேன். அப்படி அப்படி எனக்கு தெரியாமல் அப்படி நான் மறுத்துட்டேனே, என்னைய நீ வந்து விட்டுடுவியாப்பா, என்னை நீ விடலாமா? ஒரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெறுத்து என்னை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் உத்தரகோச மங்கைக்கு அரசே அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு ஒரு பெரியவன் நீனு, ஏதோ எனக்கு தெரியாமல் என்னோட அறியாமையினால் நான் வந்து விட்டுட்டேன். ஒரு ஒரு சிறு நாய் மாதிரி நான் செய்கிற குற்றத்தெல்லாம் நீ பொறுக்க வேண்டாமா? நீ அப்பேற்பட்ட பதவியில் இருக்கிறவன் இல்லையா? ஒரு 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 குழந்தை ஒரு தப்பு செஞ்சால் ஒரு அம்மா வந்து மன்னிக்க மாட்டாளா, பொறுக்க மாட்டாளா? அது மாதிரி நீ வந்து எப்பேற்பட்ட பதவியில் இருக்கிறவன்ப்பா, நீ வந்து நான் செஞ்ச அந்த சின்ன அந்த பிழையை வந்து நீ வந்து மன்னிக்க கூடாதா? அதலால் என்ன பண்ண அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒருத்து என்னை ஆண்டுகொள் உத்தரகோச மங்கைக்கு அரசே, என்னைய மன்னிச்சு ஒருத்து என்னை ஆண்டுகொள், என்னையை ஏற்றுக்கப்பா, உத்தரகோச மங்கையில் உள்ள என்னுடைய அரசனே மன்னனே, பொறுப்பரன்றே பெரியோர் சிறுநாய்கள் தம் பொய்யினையே. அப்போ என்னோட வினையினால தான் உன்கிட்ட நான் வந்து வர முடியல. அப்போ நீ வந்து பெரிய ஆள் தானே, அப்போ என்னோட வினையை முழுவதும் அழிச்சிடு, அழிச்சிட்டின்னா நான் சுத்தமானவன் ஆயிடுவேன்ல, அப்போ வந்து இந்த எளியனை ஈஸியாக நீ வந்து ஆண்டு கொள்ளலாம்ல அப்படிங்கிறத தான் மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக இந்த பாட்டில் சொல்கிறாரு. இன்னொரு தடவை பாட்டில் பார்த்துடலாம். மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையின் என் மணியே, வெறுத்து என்னை நீ விட்டிடுதி கண்டாய், வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் உத்தரகோச மங்கைக்கு அரசே, பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னோட மணியே, திரு உத்தரகோச மங்கைக்கு தலைவனாக இருக்கிறவனையே, என்னோட அறியாமையால் உன்னோட அருள் கிடச்சி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் மறுத்துட்டேன்ப்பா. அப்படி மறுத்ததுக்காக நீ அது ஏன் அப்படி மறுத்தேன்னா, என்னோட வினை அப்படி இருந்திருக்கு, அவ்வளோ வினை நான் வச்சுருக்கேன், அதனால தான் உன்னோட அறியாமை எனக்கு வந்து உன்னோட அருள் வந்து எனக்கு கிடச்சும் அதை நான் உணராமல் இருந்துட்டேன். பட் பரவாயில்லப்பா, நான் அப்படி வச்சுருந்தா அந்த வினை வச்சுருந்தா என்னப்பா, ஒரு ஒரு பெரியவன் நீனு ஒரு இந்த சின்ன நாய் நான் செஞ்ச தப்பை நீ மன்னிக்க கூடாதாப்பா, மன்னிச்சு என்னைய வந்து நீ வந்து ஏற்றுக்க கூடாதா? அந்த அந்த நான் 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 வந்து இப்படி இருக்கனே, அப்போனா நான் பாவம் தானே, என்னைய மன்னிச்சு நீ வந்து ஏற்றுக்க கூடாதா அப்படிங்கிறத தான் இந்த பாட்டில் மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இப்போ அடுத்த பாட்டு பார்க்கலாம். பொய்யனேனை பொருள் என ஆண்டு ஒன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே, விட்டிடுதி கண்டாய் விடம் உன் மிடற்று மையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. இங்கேயும் சுவாமியோட பெருமையை தான் சொல்கிறாரு. அதாவது சிவபெருமான் எப்படிப்பட்டவன், அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பாற்கடலை கடையும் போது எல்லா வர்ற செல்வத்தையும் எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் சிவன் என்ன பண்ணுறாரு, அந்த விஷம் அதை யார் குடிக்கிறது, யார் குடித்தாங்கன்னா எல்லாரும் இறந்து போயிடுவாங்க. அதனால சிவன் என்ன பண்ணுறாரு, அந்த விஷத்தை குடிச்சு அது உள்ளே முழுங்காமல் பார்வதி தேவி வந்து அப்படியே கழுத்துலேயே கையை வச்சு தடுத்துருவா இல்லையா? அதனால தான் அவருக்கு வந்து அந்த கழுத்து வந்து நீலகண்டம்னு பேர் இருக்கு இல்லையா? அந்த நஞ்சுண்ட அந்த கண்டம், அந்த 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 ப்ளூ கலர் எப்படி தெரியுமா, கருமையாக தெரியும் இல்லையா? அந்த நஞ்சுண்ட கண்டத்தில் கருமையுடையவனே. அதை பார்க்குறதுக்கு அந்த ப்ளூவும் அந்த இதையும் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமா, கருப்பாக இருக்குமா. இப்போ இப்படி இருக்கிறவன் நீ வந்து எல்லா விதத்துலேயும் எப்பவும் நிலை பெற்று இருக்கக்கூடிய அந்த உத்தரகோச மங்கையில் வந்து அரசனாக இருக்கிறவனே எப்படி இருப்பாராம், செம்மேனியனே, அப்படி சக்கச்சவேன்னு உள்ள மேனியை வந்து உடையவனே சிவனே. அப்படின்னா என்ன, சிவன்னா என்ன, எனக்கு எப்பவுமே எனக்கு நலத்தை மட்டுமே தருகிற என்னுடைய பெருமானே சிவனே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, செம்மேனியனே சிவனே சிறியேனாகிய என் பிறவிப்பிணியை தீர்ப்பவனே. அப்புறம் என்ன சொல்கிறாரு, மையவனே மெய்யவனே விட்டுடுதி கண்டாய் விடன் உன் மிடற்று மையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. நீ யாருப்பா, பவம் தீர்ப்பவன் அப்படின்னா என்ன, பிறவிப்பிணியை நீக்குபவன் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம். அதாவது சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் சொன்ன விளக்கம்தான், இருந்தாலும் புதுசாக யாராவது கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போனோம், சிவன் கோயிலுக்கு போனோம்னா விபூதி கூட இத்தினூண்டு தான் எடுத்துகிட்டு வரணும்பாங்க. நெத்தியில் இட்டுக்கிட்டோமா அதோட போதும் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த சிவன் சொத்து பொதுவாகவே நம்ம யாரோட சொத்துக்குமே ஆசைப்படக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது ஆண்டவனுடைய முடிஞ்சால் நமக்கு ஆண்டவன் எல்லாம் கொடுத்துருக்கான், கொடுத்த ஆண்டவனுக்கு நம்ம கொடுத்து திரும்ப செஞ்சு அழகு பார்க்கணுமே தவிர அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி இருக்கிறதுனால தானே எத்தனையோ கோயிலில் நகைகள், பணங்கள், திட்டு சிலைகள் இதெல்லாம் வந்து திருடுறாங்க. சாமியவே திருடி கொண்டு போய் விற்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது? அப்போது சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னா உன்னோட குலம் நாசமாக போயிடும் அப்படின்னு ஒரு இது உண்டு. ஆக்சுவலி உண்மையான பொருள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிவத்தை வந்து நீ வந்து நமக்கு சிவம் அப்படிங்கிறவரே வந்து நமக்கு நலம் தருபவர். அவரை நீ வந்து வழிபட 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 உனக்கு வந்து பிறப்பே கிடையாது. பிறப்பு இருந்தால் தானே உன் மூலியமாக நீ வந்து பிறப்ப, அது மூலியமாக உனக்கு வந்து கல்யாணம் ஆகி உனக்கு ஒரு குழந்தை பிறந்து இப்படியே தானே நம்மளோட ஜென்ரேஷன் தொடருது. நீ பிறக்கவே இல்லை அப்படின்னா உனக்கு குலமே இருக்காது இல்லையா? அதனால தான் சிவன் சொத்து குலநாசம். சிவனை வந்து நீ உன்னோட சொத்தாக்கி கொண்டால், உன்னோட சொந்தமாக்கி கொண்டால் உனக்கு பிறவி இல்லை. அதைத்தான் இங்கே சொல்கிறாரு. சிறியேன் பவம் தீர்ப்பவனே, நீ வந்து பிறவி பிணியை நீக்குபவன் அல்லையா? இப்போ அப்போ நான் வந்து பொய் அதாவது பொய் அப்படிங்கிறது இங்கே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா அவரோட அறியாமையை சொல்கிறாரு. எப்போவுமே மாணிக்கவாசகர் தன்னையை வந்து தாழ்த்தி தானே சொல்லுவார். அதனால் பொய்யனாகிய என்னையும் ஒரு பொருளாக கொண்டு ஆண்டு என் சிறுமையை மறைத்தவனே. நான் வந்து எங்கேயோ கடந்தேன், பொய் சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு எங்கேயோ நான் வந்து ஒரு இதுவாக கடந்தேன். அப்பேற்பட்ட என்னையை வந்து நீ என்ன பண்ணியிருக்க, ஆண்டு கொண்டு வந்து என்னைய பிடிச்சி என்னை ஆண்டு கொண்டு என்னுடைய சிறுமையை எல்லாத்தையும் நீ மறைச்சவன்ப்பா. அவர்கிட்ட என்னென்ன குறைகள் இருந்ததோ அதெல்லாம் மறைச்சிட்டு தானே நீ வந்து என்னை ஏற்றுக்கிட்ட, எனக்கு வந்து உபதேசம் கொடுத்த, எல்லாத்தையும் கொடுத்த. உண்மையானவனே, நீ ரொம்ப உண்மையானவன்ப்பா, மெய்யவனே அப்படின்னு சொல்கிறார். இங்கே வந்து என்னன்னா அவருடைய சிறுமையை மறைத்தவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வரும். அதாவது அவர் என்னென்ன குற்றங்கள் பண்ணியிருக்காரோ அதெல்லாம் மறைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அவரை வந்து உண்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவருக்கு வந்து அருள் புரிகிறார் இல்லையா? அப்புறம் எல்லா மெய்ப்பொருளானவன், எல்லாருக்கும் மெய்ப்பொருள் யார்? சிவபெருமான் தானே. ஸோ நீ வந்து மெய்ப்பொருளானவன்ப்பா. அப்பேற்பட்ட நீ வந்து என்னைய வந்து என்னோட சிறுமையெல்லாம் மறைச்சிட்டு என்னைய வந்து நீ ஆண்டு கொள்ளணும்ப்பா, என்னைய விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி உருகி உருகி பாடுறாரு. இன்னொரு தர பாடலை பார்த்துடலாம். பொய்யனேனை பொருள் என ஆண்டு ஒன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே விட்டுடுதி கண்டாய் விடம் உன் மிடற்று மையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. அத இந்த அந்த நீ நஞ்சுண்ட கழுத்தை கொண்டவன் நீனு, செம்மையான உடம்பை கொண்டவன் நீனு, நீ வந்து ரொம்ப உண்மையானவன்ப்பா. எவ்வளவு சிவபெருமானை வர்ணித்து சொல்ல முடியுமோ அப்படி சொல்கிறாரு. அந்த கருநீலகண்டம் வந்து எப்படி இருக்கும், அது கருப்பாக இருந்தது அப்படின்னா சிவபெருமான் எப்படி செம்மையாக இருப்பார், எவ்வளோ சக்கச்சவேன்னு இருப்பார், அவர் எதுக்கு தலைவன், உத்தரகோச மங்கைக்கே தலைவனாக இருக்கிறவன். அவர் வந்து நமக்கு வந்து என்னன்னா செய்யவன், சிவந்த மேனியை உடையவன். அதுக்கப்புறம் வந்து சிவனே அப்படின்னா நமக்கு நலங்களை வந்து தரக்கூடியவன். சிறியேன் பவம் தீர்ப்பவனே அப்படின்னா என்னோட பிறவி பிணியை தீர்க்கக்கூடியவன். இப்படி எல்லா பெருமையும் உடையவன் நீதான்ப்பா. நான் வந்து பொய்யனாக இருந்தேன், என்னைய ஒரு பொருளாக நினச்சி என்னோட வினையெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறைச்சிட்டு என்னோட சிறுமையெல்லாம் மறைச்சி எனக்கு அருள் புரிஞ்சவனே புரிஞ்சு இல்லைப்பா, அப்போ அப்பேற்பட்ட பெருமை உடையவன் நீனு, அப்படிப்பட்டவன் என்னைய விட்டுடுவியா, என்னைய விட்டுடாதப்பா, நான் எப்பவும் உன் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் உருகி உருகி பாடுறாரு இந்த பாடலில். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த பாடலில் சந்திக்கலாம்.